செய்தியோடு நம்ம நேரலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நாளைக்கு சனிக்கிழமை, அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சனிக்கிழமை வேலூரில் வந்து தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு வந்து நடைபெற இருக்கு. காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெற இருக்கு. இந்த வகுப்பை நடத்துறதுக்கு மதுரையை சேர்ந்த ஆர்டிஐ ஆர்வலர், ஆர்டிஐ ஆசிரியர், ஆர்டிஐ புஸ்தக எழுத்தாளர், மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளையோட நிறுவனர் அன்புக்கினிய சகோதரர் திரு ஹக்கீம் வந்து நடத்த இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த வகுப்பு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு மிக அற்புதமாக வந்து முப்பத்தி ஓரு பிரிவுகள்லையும் எந்தெந்த பிரிவுகள்லாம் இம்பார்ட்டமான பிரிவுகள் சொல்லி அதை வந்து ரொம்ப தெள்ளத் தெளிவாக ஹக்கீம் அவர்கள் விளக்கி சொல்ல இருக்கிறாங்க. ஆகவே வந்து திருவண்ணாமலை, வேலூர், கள்ளக்குறிச்சி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. தயவுசெய்து இந்த வகுப்புகளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போவாவது ஒரு முறை தான் வந்து இந்த மாதிரிகள் வாய்ப்புகள் கிடைக்கும். தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கத்துடைய சார்பாக இந்த வகுப்பை வந்து அன்புக்கினிய சகோதரர் திரு சிவக்குமார் அவர்கள் வந்து கண்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர், திருவண்ணாமலை ஆர்டி ஆர்வலர்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. நம்ம டீமை சார்ந்த நபர்கள் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த வகுப்பு. நீங்கள் கலந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ஸோ அதனால் வந்து உறவுகள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் அந்த வகுப்புகளை நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அன்புக்கினிய சகோதரர் சிவகுமார் அவர்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த இராணுவ வீரர், முன்னாள் இராணுவ வீரர் திரு கௌதம் அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலு அவர்கள், அந்த ஏரியாவில் வந்து வில்வராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் இருக்காங்க. உண்மையிலே ரொம்ப அற்புதமான மனிதர். நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்களை மக்களுக்கு எளிமையாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நபர். அவர் அங்கே வருவார். அதுக்கப்புறம் தம்பி சுபாஷ் பாலாஜி, ரொம்ப இளைஞன் அவனு, அந்த பையன் அங்கே வருவா. அப்படி ஆல்ரெடி நம்ம டீமை சார்ந்த ஒரு பத்து பேர் குறைஞ்சபட்சம் அந்த நிகழ்வுக்கு வருவாங்க. நாளை காலையில் இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கு. ஆகவே வந்து இது வரைக்கும் எனக்கு தகவல் தெரியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் அது சார்ந்த தகவல் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோட தலைப்பையும் கூட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். இந்த தொடர்பு எண் வந்து அன்புக்கினிய சகோதரர் திரு வேலு அவர்களுடைய தொடர்பு எண். ஆகவே வந்து நீங்கள் சாரி நம்ம சிவகுமார் அவர்களுடைய தொடர்பு எண் நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த வகுப்புக்கு வர்றேன்னு சொல்லி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருக்கையை வந்து அவங்க பதிவு செஞ்சுருவாங்க. ஆகவே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நூற்றி ஐம்பது ரூபாய் ஏன் அப்படின்னா மதிய உணவு இருக்குது, அரங்க செலவு இருக்குது, இதெல்லாம் வந்து மெயின் பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க பொதுநலவாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கை காசு போட்டு நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது. ஆகவே மக்களுக்கிட்டேருந்து வாங்கி மக்களுக்காக அதை வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள்லாம் இருக்கோம். ஆகவே ஆர்டிஐ மாநாடு நடக்க இருக்கு. அந்த மாநாடு குறித்த அப்டேட்டும் நீங்கள் அந்த வகுப்புக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் மிஸ் பண்ணாமல் வேலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் மறக்காமல் இந்த வகுப்பில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலில் வந்து இந்த செய்தி நீங்கள் கேட்டிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் நட்பு வட்டங்கள் பக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இந்த தகவலை கடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செய்தியை வந்து அவங்களுக்கு தெரிவிங்க. இன்னும் ஒரு நாள் மட்டுமே இன்னைக்கு இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாம் கலந்துக்கணும். நம்ம பெரும்பாலும் நம்ம சேனலில் நேரலை நம்ம வர்றதில்லை, ஏன்னா டவர் பிரச்சனை, அதனால் வர்றதில்லை. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம வந்து நேரலை வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதனால தான் வந்திருக்கோம். தகவல் பெறும் உரிமை சட்டம் மட்டும் இல்லை, நிறைய அனுபவங்களை அங்கே உங்களுக்கு வந்து ஹக்கீம் அவர்கள் கற்றுத்தருவாங்க. நாங்கள் பயணித்த எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருடங்களாக இந்த பொதுநல வாழ்க்கையில் நாங்கள்லாம் பயணிக்கிறோம். அப்போ இந்த பொதுநல வாழ்க்கைக்கு எது எங்களுக்கு வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்குது, நாங்கள் எதை மெயின் பண்ணி பொதுநல வாழ்க்கையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுடைய அனுபவங்கள் என்ன, இது வரைக்கும் நாங்கள் சாதித்த சாதனைகள் என்ன, நாங்கள் மக்களுக்கு செய்த விஷயங்கள் என்ன, எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டல் ப்ரொஜெக்ட் வச்சு எவிடன்ஸோட மிக தெள்ள தெளிவாக ஹக்கீம் அவர்கள் வந்து விளக்கி சொல்லுவாங்க. ஆகவே மிஸ் பண்ணாதீங்க இந்த வகுப்பை அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கூடிய வரைக்கும் நீங்கள் எல்லாரும் கலந்துக்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கலந்துக்கொள் கலந்து கொள்ள இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய உறவுகள் இந்த கமெண்ட்ல நீங்கள் வந்து தகவலை தெரிவிச்சுக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். கலந்து கொண்டதுக்கப்புறம் உங்களுடைய அனுபவத்தையும் கூட வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்களில் நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வேணும்னா இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி, நம்முடைய சேனல் சார்ந்த மெயில் ஐடி தரேன். உங்களுடைய அனுபவ பகிர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நேரலையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு Common Man முருகேசன். மகிழ்ச்சி.